ஹாய் நண்பர்களே, விக்னேஷோட அசத்தல் பயணத்தை பத்தி கேள்விப்பட்டுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க, அதுல கொஞ்சம் டீடெயிலா பார்க்கலாம். விக்னேஷ் ஒரு சின்ன கிராமத்துல ரொம்ப சாதாரணமா வாழ்ந்துட்டு இருந்தார். ஆனா ஒரு நாள் அவருடைய நண்பர் குமார் பெரிய சாதனை பண்ணத பார்த்தார். விக்னேஷுக்கு ஆச்சரியம். குமார் கிட்ட, எப்படிடா இது பண்ண கேட்டார். அதுக்கு குமார் சொன்னார், விக்னேஷ், உன் மனநிலையை மாத்தி உன் மேல நம்பிக்கை வச்சுக்கோ, கஷ்டப்பட்டு உழை, வெற்றி நிச்சயம் உனக்கு தான். குமார் சொன்னது விக்னேஷுக்கு ரொம்ப உத்வேகம் கொடுத்தது. அன்னைக்கு இருந்து தினமும் காலையில சீக்கிரமா எழுந்திருக்க ஆரம்பிச்சார். புத்தகம் படிச்சார், புதுசா நிறைய விஷயங்கள் கத்துக்கிட்டார். கொஞ்சம் கொஞ்சமா அவருக்குள்ள இருந்த சந்தேகங்கள் போய் வெற்றிக்கு வழி திறந்துச்சு. கடைசியில ஒரு பெரிய கம்பெனியை ஆரம்பிச்சு அதுக்கு தலைவரே ஆயிட்டார். அவருடைய உறுதி, தன்னம்பிக்கை, கடின உழைப்பு இதெல்லாம் சேர்ந்து அவருடைய வாழ்க்கையையே மாத்திருச்சு. நினைவுல வச்சுக்கோங்க, நம்ம மேல நம்பிக்கை வச்சுக்கிட்டு முயற்சி பண்ணா வெற்றி நிச்சயம். சரி, இன்னும் எதுக்கு காத்திருக்கீங்க? இன்னைக்கே உங்க பயணத்தை ஆரம்பிங்க.